ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் தள்ளி விட்டுறாதீங்க, இந்த வீடியோ மட்டும் பார்த்துட்டு வாங்க.
Marina Dosti.
இந்த சீன் வந்து ரஷாக்கர் அப்படின்ற திரைப்படத்தோட ட்ரெய்லர்ல வர ஒரு சின்ன பகுதி. இந்த படத்தை வந்து ஆண்மை மிக்க ஒரு டைரக்டர் எடுத்திருக்காரு, அவருக்கு பாராட்டுகள். இந்த படத்தோட படக்குழுவினர் பத்திரிகையாளரை வந்து சந்திச்சிருக்காங்க. அப்ப அண்ணன் ஆர் எஸ் பாரதி அழகான வார்த்தையால மீடியாவை அடிக்கோடிட்டார்ல, அந்த வகை மீடியாவை சேர்ந்த ஒரு பத்திரிகையாளர் என்ன கேள்வி கேட்கிறான்னு பாருங்க.
இல்லை, முழுக்க முழுக்க இது வந்து ஒரு இந்துக்கும் முஸ்லீமுக்குமான ஒரு பெரிய போர் மாதிரி காமிச்சிருக்கீங்க.
ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைச்சு, ஆனா ஹைதராபாத்துக்கு மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல தான் சுதந்திரம் கிடைச்சு. அந்த இடைப்பட்ட ஒரு வருஷம் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சு அப்படின்ற விஷயமே தெரியாம ஹைதராபாத் மக்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. அந்த மக்கள் கட்டாய முறையில மதம் மாற்றப்பட்டிருக்காங்க. அப்படி மதம் மாறாதவங்க படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தோம்னா உஸ்மான் அலிகான் அப்படின்ற அடிப்படைவாத இஸ்லாமியர் ஒருத்தர். அந்த ஆளுக்கு உதவுனது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பாகிஸ்தானை சேர்ந்த அலி சின்னா. பணம் கொடுத்துருக்காப்புல, ஆயுதம் கொடுத்துருக்காப்புல. நல்ல வேளை சர்தார் வல்லபாய் பட்டேல் துரித நேரத்துல ஆபரேஷன் போல் அப்படின்ற அதிரடி நடவடிக்கை எடுத்து இந்திய ராணுவத்தை ஹைதராபாத்துக்குள்ள அனுப்பி வச்ச ஒரே காரணத்தினாலதான் இந்தியாவோட ஹைதராபாத் இணைஞ்சிச்சு. அப்படி மட்டும் நடக்கல அப்படின்னா காஷ்மீரோட பல மடங்கு பயங்கரவாத செயலில் ஈடுபடுற மாநிலமா ஹைதராபாத் மாறி இருக்கும்.